குஞ்சாணி
வாசிக்கும் போது ஒரு சிரிச்சிட்டு வாசினா சிரிச்சிட்டு வாசினா நல்லா இருக்கும். வாசிக்கும் போதே என்னமோ ரெண்டு பெட்டகையிலும் கட்டி வந்தே மாதிரி இருந்தா சிரி ஓட்ட பல்லு. வீர வீரபாண்டி கிராமத்தை சேர்ந்த காளியப்பன் அவர்கள் மேடைக்கு வரும்படி விழா கமிட்டியார் சார்பாக அழைக்கிறார்கள். காளியப்பன் வர்றதுக்குள்ள புதன்கிழமை பரப்பட்டுரும்.
அம்மா படலை பாராட்டி மிளகனையூர் மந்தையம்மன் கோயில் மாடு சார்பாக எனக்காக அன்பளித்த மிளகரணை.
மிளகரணடா, மிளகனூர் இல்லடா, ஆ மொட்டநாக்கு. மிளகரணை மந்தையம்மன் கோயில் மாடு சார்பாக பெற்ற தாயினுடைய புகழை பாடியதற்காக தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு நன்கொடை கொடுத்த மிளகரணை மந்தையம்மன் கோயில் மாட்டு அத்தனை உறவுக்கு நன்றி ஐயா. பலவாத்திய மன்னன் வா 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 சும்மா வா. மங்களக்குடி கோடாங்கி காத்தான் வகைரா சார்பாக ஆர் வல்லரசு அவர்கள் இந்த பொன்னாடையை அவர் உடுக்கு வாசிக்கும் போது போட்டதை எனக்கு போடுகிறார்கள்.
என்ன வாசிக்கும் போது
உடுக்கு. நன்றி. அம்மா பாட்டு பாடுறதுக்காக அந்த தம்பி அவன் போதில் தான்டா இருக்கேன். போலார வச்சுக்க ஐம்பதை கேட்பேன், கப்பு தண்ணி கேட்பேன். அவன் முகம் லேசா வேர்க்குதுறா. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்கள் ஆள் ஒன்றை அடிப்பார்கள். கருப்பு
ஓயே
எங்க
எங்க சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுங்க.
அருமை. ஏழை வேப்பைய மயனே, அவன் அடிச்சதை பூரா கெடுத்து விட்டியாடா. விசில் அடிச்சு நல்லா அடிப்பா. குறை இருந்துச்சுன்னா பின்னாடி போய் கூட அடிச்சு விட்டு வாடா. கொடிக்குளம் பி அரவிந்த் குமரன் நெல் அறுவடை இயந்திரம் அம்புட்டு வச்சுக்கிட்டு நூறு ரூபாவா நீ பொழைச்சுக்கிறவ, நான் தெருவில் தெரிய. நன்றி கொடிக்குளம் அரவிந்த்.
காசை கொடுண்ணே.
காசு எங்கடா? குருவினந்தல் எனது அன்பு மச்சான் சுரேஷ்குமார் அன்பு மாப்பிள்ளை துரைமுருகன் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று வந்திருக்காங்களப்பா. எங்க மருமைய? சரி சரி. சாப்பாடு ஏற்பாடு சூப்பர் ஈபி.
சாப்பாடு சாப்பாடுங்க அப்படிதாங்க இருந்துச்சு. ஏங்க ரசம் அப்படிதாங்க இருந்துச்சு.
நீ பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போ. இன்னும் மட்டும் குத்துச்சட்டியில தூக்கி ஊத்திக்கிட்டு போடா முட்டை. சாப்பாடு ஏற்பாடு ஏழை
ஏங்க அந்த ரசத்தை கொண்டு வாங்க.
இவன் கபட்டில் ஊத்தி விடுங்க. சுட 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 வச்சு வெந்து தெரியட்டும் மசரு. ஐயனார்புரம் டிஎன்இபி கான்ட்ராக்டர் திமுக கிளை செயலாளர் உயர்திரு சா சிவமணி அவர்களின் புதல்வன். உண்மையிலேயே உங்கள் வீட்டில் சாப்பாடு சூப்பரா, நான் எங்கேயும் சாப்பிட மாட்டேன் சாமியும் போகிறதுனால. உன் பிள்ளைகளுக்கு காது ஊத்து வையில் என்ன நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணு. அப்போ வந்து எச்சியல் எடுத்துகிட்டு போகிறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி குடும்பத்தில் லேஜா பற்ற வச்சுட்டு போகிறேன். சிறந்த முறையிலே இங்கே சீன்தாள அமைத்துக் கொண்டிருக்கும் அருமையான வேறு சாதகத்தை கணிச்சால தேடிக்கிட்டு இருக்கேன். நீலகண்டேன் வாழை மரத்தெல்லாம் ஒடிச்சிருவேன்.
ஆத்தி
ஏய் என்ன பிளாக்கில் கணேசி பயில ஓட்டுறியா? இங்கே வா, பயப்படாத நீலகண்டா, ஒன்றும் செய்ய மாட்டேன். காசு வேணுமா வேணாமா? நான் சொல்கிறத கேளு. நான் பாடுற வாட்டுக்கு கரெக்டாக தாளம் போடணும். பயப்படாத, ஒன்றும் செய்ய மாட்டேன். எக்கோ என்ன? ஹலோ ஹலோ ஓரார் பாட்டுத்தேன். நான் என்ன உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு அதான் பாடுறேன். ஓரார் பா ஏலே
என்ன பண்ண போறானோ
ஐயனார் ஒருத்தல தான் பாடுறேன். மாட்டுத்தாவணி போயிட்டு என்ன பொறுத்துக்க, ஒன்றும் செய்ய மாட்டேன். கிட்னியை அலசி விடுறேன். இரு. ஓரார் பாடுதாண்டா.
ஐயா
ஓரார் உறங்கையிலே உற்றாரும் தூங்கையிலே
அண்ணே அவர் வாயை பாக்குறாருண்ணே.
நல்ல வாம்பு. என் புடத்துல ஏறி உட்காரியா? பாடுதாப்பா. அத்தி பழஞ்சகப்பா இந்த அத்த மக ஜகப்பா. ஒருவர் மரியாதையா போயிரு. போய் எங்கேயாவது பச்சை நேச்சல போட்டு குடும்பத்தை காப்பாத்திக்க போ. எதுக்கு எடுத்தாலும் ஒரே ஊத்தாடா கிண்ணியா கிண்ணியா கிண்ணியா.
கிஞ்சா கிஞ்சா.
எக்க வைய சாமி அழைக்க போறேன். ஐயனார் புரத்திலே இருக்கக்கூடிய அந்த பேச்சியம்மே ஐயனார் பொல்லாப்பையா சாமி, இந்த நொண்டி சாமி, பதினெட்டாம் படி பெரிய கருப்பு மதுரை மேலமடைய விட்டு கருப்பாயூர்ல இருக்கக்கூடிய பாண்டிமுனி கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா பிள்ளைய கூப்பிட்டு கிளம்புது சாமி ஆடுமா? ஆமா தான் அங்கிட்டு போயிருத்தாய். பிள்ளைய உழைப்பு போடுவாங்க. பேச்சியம்மனை தான் கூப்பிட போறேன். அப்புறம் பெரிய தமையனை கூப்பிடுவேன். வேற தூக்க வரிசையில நத்தீந்துவு என்ன கொடுத்து கொடுத்துட்டு உள்ளே போறேன். என்ன ரெண்டாம் தரம் நடந்துருமோ? ஊர் சேரி சித்தன் அன்பே சிவம் ஆறுமுகம் சார்பாக நூத்தி ஒன்று. இது என்ன எழுத்துடா?
அண்ணே மயன்னு சொல்லுங்க,
விஜயகாந்த் அவருடைய மகன். என்னடா யாரு அவரு?
உங்களுக்கு நூறு ரூபா அன்பளிப்பு.
ஆ நன்றி ப்ரோ. சாமி அழைக்க போறேன். உண்மையிலே ஐயனார் உரத்துல முப்பாட்டைங்க அன்னைக்கு கண்டெடுத்த அந்த வீரம் குறையாத சாமி எல்லாம் சாமி துடியா வரப்போறது. ஐயனார் புரத்திலே இருக்கக்கூடிய இந்த தெய்வமெல்லாம் மக்களை காக்குதா? சாமியை கூப்பிட போறேன். அதே மாதிரி இளைஞர்கள் வீம்புக்குன்னே ஆடினேன்னா மிஷின் வச்சிருக்கேன். கிரு கிருன்னு கத்துச்சுன்னா உன்னை கிரு கிருக்க வச்சிருவேன். இந்த கருப்பனுக்கே இந்த நிலைமை என்ன வாடுறா? கருப்பனுக்கே இடியப்பம் பண்றேன், ஒருத்தன் பருத்தி பால்ன்றேன். எக்கோ வச்சு நல்லா ஏத்துங்கனே கொஞ்சம் கோச்சுக்கிறாம. Hello hello.
கேஎஃப்சி நண்பர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. சாமி அழைக்கலாமா? சேதுபதி நாடு சேது பதிநாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு
வாடா
அஞ்சு சட பரசிவனே உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை மாவட்டமா எத்தனை இருப்பிடம் கொல்லங்குடிய ஆண்ட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் இந்த ஐயனார்புரத்துல உள்ள உன் தங்கச்சி பேச்சி அம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி நாங்க அரும்பு குறையலடா.
தாயி
இந்த ஐயனார் புரத்தை நாங்க காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி வீர நிறந்த பேச்சு அம்மா நீ விளையாட என்ன நினைக்கிது?
ஓடி வாமா.
இந்த குளங்காக்க வந்த பெண்ணடி தெய்வம் என்ன நினைக்கிது?
ம்
ஏன் இந்த தாமதம் தெரியலடா. அது நலையில இந்த ஐயனார் உரத்துல உள்ள இந்த பேச்சி அம்மனுக்கு ஐயனாருக்கு இந்த பொல்லா பையன் நொண்டி சாமிக்கு நம்ம பாட்டங்க காலத்துல நம்ம பக்கத்துல மாலையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டிய இந்த ஐயனார் உரம் கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் பேச்சு எம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை அஞ்சு லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கு இந்த ஐயனார் உரம் கிழவே தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் ஐயனாருக்கு அத்தீர வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு இந்த நொண்டி சாமிக்கு கோட்டு ஒரு மாளுக்கு
டாய் எந்திரா
மதுரை கோரிப்பாளைய ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானே அத்தி நொண்டி பயலுக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டி ஐயனார் ஊரம் வழியில மாட்டு வண்டி வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
ஐயா பாண்டி முனி ஐயா
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது.
எந்திரா டாய்.